ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்கான ஆப்ஷன் வர மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியும் நடக்க போகுது. ஸோ ரெண்டு நாட்கள் ஆப்ஷன் இருக்கும். அண்ட் ஆப்ஷன் ஸ்டார்ட் ஆக கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ரெண்டு வாரம் மட்டும்தான் இருக்குது. அண்ட் ப்ரோ கபடி லீக்கும் இப்போத்துலேருந்து அவங்களோட ரிட்டன்ஷன் லிஸ்ட்டை அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எலைட் பிளேயர் கேட்டகரியிலேருந்து ஒவ்வொரு டீமுக்கும் ரிட்டன்ஷன் லிஸ்ட் வந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற அந்த சமயத்தில் நீங்கள் அந்த வீடியோவை எதிர்பார்க்கலாம். ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே கண்டிப்பாக அந்த ரிட்டன்ஷன் லிஸ்ட் வீடியோ வந்துடும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருங்க. ஸோ ஓகே, இப்போ நம்ம ரிலீஸ் செய்யப்பட்ட ஒரு சில முக்கியமான பிளேயர்ஸை பற்றி பார்க்கலாம். ஒரு சில முக்கியமான பிளேயர்ஸ் கிடையாது, இங்கே பல முக்கியமான பிளேயர்ஸ் இருக்காங்க. கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டை பார்த்தா உங்களுக்கு பெரிய ஷாக் ஆயிரும். ஏன்னா எக்கச்சக்கமான ஜாம்பவான் பிளேயர்ஸ் இந்த டைம் ஆப்ஷனுக்கு வராங்க. எந்த டைமும் இல்லாத மாதிரி இந்த ஆப்ஷன் பயங்கரமான ஒரு ஆப்ஷனாக இருக்க போகுது. ஏன்னா அவ்வளவுக்குள்ளே பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் ஆப்ஷனுக்கு வந்து கலந்துக்க போகிறாங்க. ப்ரோ கபடி வரலாற்றில் இது வரைக்கும் இல்லாத மாதிரி கண்டிப்பாக இந்த ஒரு ஆப்ஷன் ரொம்ப முக்கியமான ஒரு ஆப்ஷனாக இருக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு பக்காவான பிளேயர்ஸ்லாம் ஆப்ஷனுக்கு வர போகிறாங்க. ஸோ யாரெல்லாம்னா புனேரி பல்டன் டீம் அவங்களோட கௌரவ் கத்திரியை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் அதே மாதிரி பெங்கால் வாரியர்ஸ் டீம் நம்ம மணிந்தர் சிங், ஃபசல் அத்திரிச்சலி அண்ட் நிதின் இந்த மூணு பேத்தையுமே ரிலீஸ் பண்ணியாச்சு. அண்ட் பெங்களூரு புல்ஸ் டீம் நம்ம பர்தீப் நர்வாலை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் அதே மாதிரி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் அர்ஜுன் தேஷ்வாலை ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ அர்ஜுன் தேஷ்வாலை ரீட்டைன் பண்ணலை, இது அஃபீஷியல் ஆயிடுச்சு. அண்ட் அதே மாதிரி தபாங் டெல்லி கேசி டீம் ஆஷு மாலிக் அண்ட் நவீன் எக்ஸ்பிரஸ் இந்த ரெண்டு பேத்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தரையாவது ரீட்டைன் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். பட் இல்லை, ரெண்டு பேத்தையுமே ரிலீஸ் பண்ணியாச்சு. அண்ட் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம்லேருந்து முகமது ரெசா சியான ஷாஜுலியையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் தெலுங்கு டைட்டன் டீம்லேருந்து பவன் ஷெராவத் அண்ட் விஜய் மாலிக் இந்த ரெண்டு பேத்தையும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அண்ட் பட்னா பைரேட்ஸ் டீம்லேருந்து தேவாங்க் அண்ட் சுபம் ஷிண்டே இந்த ரெண்டு பேத்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தேவாங்க் ரிலீஸ் பண்ணியாச்சு அவரையுமே. இந்த ஆப்ஷனில் எவ்வளோ அமௌண்ட் போக போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம்லேருந்து சச்சின் தன்வரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக நம்ம யூ மும்பா டீம்லேருந்து மஞ்சித்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் நம்ம யூபியோதா டீம்லேருந்து பரத் ஹூடாவை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் நம்ம குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம்லேருந்து குமான் சிங்கை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே பல முக்கியமான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. குறிப்பாக ரொம்ப முக்கியமாக நம்ம எதிர்பார்க்காத பிளேயர்ஸ்லாம் இருக்காங்களே, அதாவது அர்ஜுன் தேஷ்வால், நவீன் எக்ஸ்பிரஸ், ஆஷு மாலிக், தேவாங்க் இந்த மாதிரியான பிளேயர்ஸ்லாம் நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டோம். பட் இவங்க எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது போக நம்ம பர்தீப் நர்வால், மணிந்தர் சிங், பவன் ஷெராவத் மாதிரியான பிளேயர்ஸையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நம்ம முகமது ரெசா சியான, ஷாஜ்லு, ஃபசல திருச்செலி மாதிரியான பிளேயர்ஸையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஒரு ஆப்ஷனில் இந்த மாதிரியான பிளேயர்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதே ஒரு பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்குது. So gen bold, gen gold, gen old அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துல இருந்தும் பிளேஸை குவிச்சு வச்சுருக்காங்க இந்த ஆப்ஷனுக்கு. ஸோ ஆப்ஷன் பட்டையை கிளப்ப போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் இவங்களை மட்டும்தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது ஒரு சில முக்கியமான பிளேயர்ஸோட லிஸ்ட்டு மட்டும்தான். அண்ட் கொஞ்சம் முன்னாடியே தெரிய வந்த லிஸ்ட்டும் கூட இது. இதுக்கப்புறம் இந்த ரிட்டன்ஷன் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் எந்தெந்த டீம்லேருந்து யார் யாரெல்லாம் எத்தனை பேர்த்த ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ இன்னமும் பல ஜாம்பவான் பிளேயர்ஸ்லாம் உள்ளே இருக்காங்க.
அதிலிருந்தும் ஒரு சில பிளேயர்ஸ் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆல்ரெடி நம்ம சாஹில் குலியா, அபிஷேக், மோஹித்னு சொல்லிட்டு முக்கியமான பிளேயர்ஸை முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க தமிழ் தலைவாஸ். அண்ட் இப்போ நம்ம சச்சின் மாதிரியான பிளேயர்ஸையும் ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஒரு ஆப்ஷன் பயங்கர எக்ஸைட்டிங்காக ஏற்றுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோ உடனே வரும். ஸோ அதையும் பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருங்க. ஸோ எலைட் கேட்டகரிக்கு அடுத்து ரீட்டைன் யங் பிளேயர் கேட்டகரி இருக்கும். ஸோ அதையுமே அப்லோட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி பயங்கர ஆக்டிவாக இருங்க. நான் இன்றைக்கி எல்லா லிஸ்ட்டுமே வந்தாலும் வந்துடும். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கான் ஆல் அப்படிங்கிறத அமுத்திக்கோங்க. இல்லை வீடியோ வராது, அப்டேட்டை மிஸ் பண்ணிடுவீங்க.